நல்லூரான் அலங்காரக் கந்தன்.
அடியார்களே, நல்லை கந்தனை தினமும் கண்டு தொழுது உயர்ந்த பெரியார்கள் அருள் அடியார்கள் அநேகர். தாம் பெற்ற அனுபவம் சொற்களினால் எடுத்துக் கூறுவதற்கு அப்பாற்பட்டது என்பதனை சொல்லால் காட்ட முடியாது என்பதனையும் சொல்லுக்குள் கொண்டு வருவதை காட்டுவதை பாடல்களில் நாம் காண்கின்றோம். யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் ஞானமுருகன் நல்லை கந்தனை தினமும் கண்டு தொழுது அடியார்கள் சொல்கின்ற அருமையான வார்த்தைகள் இவை. கந்தர் அனுபூதி சொல் பதம் கடந்த முருகனின் புகழை, நல்லை கந்தனின் பெரும் கீர்த்தியை போற்றி தரிசிக்கின்ற மகிமையை நாம் பார்க்கின்றோம். நாம் பிறக்கும் போது எங்களை படைக்கும் பிரம்மதேவன் என்ன விதியை எழுதி வைத்திருக்கின்றானோ அது மாறாமல் அப்படியே நடக்கும் என்பது சைவர்கள் ஆகிய எங்களுடைய நம்பிக்கை. இதனையே தலைவிதி என்று கூறுகின்றோம். இத்தகைய தலைவிதியை நல்லூர் முருகப்பெருமானின் சந்நிதியினை தொழுவதன் மூலம் மாற்றிவிடலாம் என நம்பி நல்லை கந்தனை முருகா தொல்லை வினை அகற்றிவிடு என்று கூவி அழைத்து முருகன் சந்நிதிக்கு விரையும் காட்சி அற்புதமாக அமைகின்றது. இதனைத்தான் அருணகிரிநாதர் பாடலாக்குகின்றார். நல்லை கந்தனை முன்னே செல்லவிட்டு அவன் கால்பட்டு நம் தலையெழுத்தை மாற்றுவோம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
நல்லூரான் அலங்காரக் கந்தன்.